உங்களுடைய வேல்யூ, உங்களுடைய கெப்பாசிட்டி, உங்களுடைய மதிப்பு என்பது வார்த்தைகளால் அடக்கிவிட. எத்தனை ஜீரோ போடணுமோ அத்தனை ஜீரோ போட்டுக்குங்க. முன்னாடி இல்ல பின்னாடி. முன்னாடி எந்த நம்பர் வேணாலும் போட்டுக்குங்க. முன்னாடி எந்த நம்பர் வேணாலும் போட்டு பின்னாடி எத்தனை ஜீரோ வேணாலும் போடுங்க. அதுக்கும் அப்பாற்பட்ட ஒரு வேல்யூ இருக்கான்னு தான் கேட்பேன். ஏன்னா ஆன்மாவின் சக்தி தெரியாமல் நீங்க யாருன்றதே மறந்துட்டு ரோடு ரோடா போய் பிச்சை எடுத்துட்டு இருக்கீங்க. எனக்கு இந்த பிரச்சனை, அந்த பிரச்சனை, எனக்கு இதை சரி, எல்லாமே தானே சரியாகும். எப்போ சரியாகும்? இந்த ஒரே ஃபார்முலாவை புடிச்சிட்டீங்கன்னா சரியாகும். என்ன ஃபார்முலா? எல்லா கஷ்டத்திலையும் இறைவன் ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் பண்றாருன்னு அவரை நம்பணும், திட்டக்கூடாது. அப்படி நம்பிட்டீங்கன்னு வைங்க, முடிஞ்சு, நீங்க ஜெயிச்சிட்டீங்க, அவரோட ஒளிவட்டத்துக்குள்ள போயிட்டீங்கன்னு அர்த்தம். எவன் ஒருவனுக்கு தன்னம்பிக்கை அதிகமாகி, தாராள குணம் அதிகமாகி, தன்னடக்கம் அதிகமாகி விடுகிறதோ, வார்த்தையை கவனிக்கணும். எவன் ஒருவனுக்கு தன்னம்பிக்கை அதிகமாகி, தாராள குணம் அதிகமாகி, தன்னடக்கம் அதிகமாகி விடுகிறதோ, எப்போது எது நடந்தாலும் எல்லாம் அவன் செயல், எல்லாம் அவன் பார்த்து கொள்வான், நான் ஏன் வருத்தப்பட வேண்டும், இதுவும் அவன் செயல்தான் என்று எது நடந்தாலும், என்ன நடந்தா எது நடந்தாலும் எதற்கெடுத்தாலும் அவனையே காரணம் காட்டி கொண்டிருக்கிறானோ, யார? அவனையே காரணம் காட்டி கொண்டிருக்கிறானோ, எப்ப எது நடந்தாலும் எது நடந்தாலும் அவனையே காரணம் காட்டி கொண்டிருக்கிறானோ, அப்போது அவன் மெல்ல மெல்ல நகர்ந்து, ஒரே அடியா கிடையாது, எப்படி மெல்ல மெல்ல நகர்ந்து இறை எனும் ஒளிவட்டத்திற்குள் வந்துவிட்டான் என்பதே பொருளாகுங்கிறார் அகத்தியர். எப்போ எது நடந்தாலும் இறைவன் தான் காரணம், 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 இறைவன் தான் காரணம் வாயில இருக்கக்கூடாது, உணர்வுல இருக்கணும். மனசார அதை ஏத்துக்கிட்டு நம்பணும். எப்போது எது நடந்தாலும் இறைவன் தான் காரணம் என்று நீங்கள் நம்பும் போது, வார்த்தையை கவனிக்கணும், இறைவனோட ஸ்பெஷல் செக்யூரிட்டி ஃபோர்ஸ்ல உள்ள போய் ஜாயின் ஆயிட்டீங்கன்னு அர்த்தம். நீங்க செக்யூரிட்டியா போக மாட்டீங்க, உங்களுக்கு செக்யூரிட்டி இருப்பாங்க பூரா பேரும். உங்க மேல ஒருத்தன் கையை வச்சா செத்தான் அவன், முடிஞ்சு, அவன் வாழ்க்கையே முடிஞ்சிடும், தெரியவே தெரியாது. ஆனா வெளியில உங்களுக்கு கண்ணுக்கே தெரியாது. உங்களை அழிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் தானாக அழிந்து விடுவார்கள். பியூட்டிஃபுல்லான விஷயம்லாம் அப்புறம் தான் நடக்கும். உங்களை ஒருத்தன் தொடணும்னு நினைச்சானா முடிஞ்சான், அவனுக்கு எங்கிருந்து மிதி உழுகும் எங்கிருந்து அடி உழுகும்னே தெரியாது. ஏன் அப்படின்னா கர்ம வினைகள் அப்படித்தான் முடியும். ஆனா ஃபுல் ப்ரொடெக்ஷனுக்கு முதல்ல நீங்க தனியா போராடிட்டு இருந்தீங்க, இப்ப யார் இருக்கா உங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு? உங்களோட கர்ம வினை இல்லாம பண்ண மாட்டார். உங்க கர்ம வினை முடியறதுக்கு வழி இல்லாம உங்க கூடவே இருந்து சப்போர்ட் பண்ணுவார். ஏன்னா அவர் அது அவர் போட்ட சட்டத்திட்டம் தான் அது. நீ பண்ணதுக்கு அனுபவிக்கணும்னு இருக்கும்போது எல்லாத்தையும் எப்படி எடுத்து விடுவாரு? கஷ்டமான சூழ்நிலையிலும் இறைவன் என்னை பத்திரமாக பார்த்து கொண்டிருக்கிறார், இனிமேலும் பார்த்து கொள்வார் என்று நினைக்க வேண்டும். கஷ்டமான சூழ்நிலைனா என்ன? பிஸ்னஸ் லாஸ் ஆகும் சொல்ல முடியுமா? இறைவன் கரெக்டா தான் பண்றாருன்னு சொல்ல முடியுமா?
லாஸ் ஆகும்போது அப்படி சொல்லிட்டு அடுத்து அதை பாசிட்டிவா கொண்டு போறதுக்கு என்ன வேலைன்றதை நம்ம பார்க்கணும். பட் அந்த சூழ்நிலையில அதை ஏத்துக்கிற மனப்பக்குவம் வந்துருமா? வரணும். சரி, ஓகே. உங்க வீட்டுல ஒரு டெத் ஒன்று நடக்குது, இப்போ என்ன பண்ணுவீங்க? நெகட்டிவா பேசுறேன்னு நினைக்காதீங்க. இந்த தன்மையிலெல்லாம் நீங்க யோசிக்கணும். யோசிச்சா தான் பாசிட்டிவா நடக்கும். நம்ம வீட்டுல ஒரு டெத்து நடக்குது, இறைவன் நல்ல காரணத்துக்காக தான் பண்ணியிருக்கிறாரு. இதை எப்படி நல்ல காரணத்துக்கு ஏத்துக்கிறது? இந்த உயிர் இங்க இருந்திருந்தா இன்னும் அதிகமா கஷ்டப்படும், அதனால நல்ல வேளை மேலே போயிருச்சு. அடுத்த பரிணாமத்துல இன்னும் நல்ல ஹெல்த்தியான பாடியில நல்ல இன்னும் வசதியான வீட்டுல பிறந்து எல்லா சுகங்களையும் அனுபவித்து இறைவன்கிட்ட போகணுன்றது தான் இறைவன் இந்த காரணத்தை பண்ணியிருக்கிறான்னு ஏத்துக்க முடியுமா? இங்க இது நான் போட்ட ரூல் இல்லை, நீங்க என் பக்கமே திரும்பாதீங்க. நான் என்னமோ உட்காந்து நான் உங்களுக்கு சட்டத்திட்டங்களை வகுத்து கொடுக்குற மாதிரி இல்லை. இறை சட்டத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் நீங்க இப்படி ஃபாலோ பண்ணீங்கன்னா தான் நீங்க தப்பிக்க முடியும், இல்லைன்னா மாட்டிப்பீங்க. கிளியர்? ஓகே. மறுபடியும் ஒரு பிரச்சனை வரும். நீங்க ஆசை ஆசையா வளர்த்த நாய் ஒன்று செத்து போயிடும். என்ன பண்ணுவீங்க? நாய் பிறப்பிலிருந்து மனித பிறப்பிற்கு எனது நாய் தயாராகி விட்டது. ரெண்டு சொட்டு கண்ணீர் கூட விட்டுக்குங்க. அதுக்கப்புறம் கண்ணீரை தொடச்சிட்டு சந்தோஷமா வழி அமுத்தி வச்சிடணும். வச்சிடலாமா? முடியுமா? ஏன் முடியலன்னு யோசிச்சிருக்கீங்களா? Very good. யார் சொன்னது அட்டாச்மெண்ட்? கிளாப் பண்ணுங்க அவருக்கு. கிரேட். அந்த நாயின் மீது நாம் கொண்டுள்ள அட்டாச்மெண்ட். நான் என்ன சொல்றேன், மாயையான பொருட்களில் இருக்கக்கூடிய அட்டாச்மெண்ட்டை தூக்கிட்டு இறைவன் மேல அட்டாச்மெண்ட்டை மாத்திக்கங்க. இறைவன் ஒரு நல்ல காரணத்திற்காகத்தான் இதையும் செய்துள்ளார் என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும். இது ரொம்ப கஷ்டம்தான். ஆனா இதை நீங்க பிராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னு வைங்க, வாழ்க்கையோட தரமே மாறிடும். எங்கேயோ போயிருவீங்க நீங்க. உங்களுடைய ஆன்ம வளர்ச்சி அதிகமாகும், மனம் ஒடுங்கி கொண்டே வரும். ஏன்னா மனம் எப்ப வேலை செய்யும்னா, நான் தான் பெரியவன்றப்பதான் மனசு வேலை செய்யும். இறைவன் தான் பெரியவன், இறைவன் காரணமாகத்தான் செய்யறாருன்றப்ப மனம் ஏத்துக்கிட்டு அமைதியாகிட்டே வரும். ஒரு கட்டத்துல மனம் வேலை செய்யாம போயிடும். இறைவன் இறைவன் சொல்லும் போது ஆன்மா சக்தி பெற்று பிரகாசமா நல்லா சுடர் விட்டு எரிய ஆரம்பிச்சிடும். அருட்பெருஞ்சோதி படார் படார் வந்துட்டு போவார். அப்போ என்னடா கரெக்டா புடிச்சிட்ட போல ரூட்டுன்னு இப்பதான் பசில சால்வ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். நீங்க அருட்பெருஞ்சோதி வேலை பார்த்துச்சுன்னா எப்படி தெரியுமா இருக்கும்? ஃபர்ஸ்ட் சிம்டம் என்ன தெரியுமா? எல்லாத்தையும் மறந்துடுவீங்க. என்னது மறந்துடுவான்? பயப்படாதீங்க. ஞாபகம் வச்சு ஒன்னும் நம்ம இங்க ஒன்னும் பண்ணல. என்ன பண்ணோம் ஞாபகம் வச்சு? வலி வேதனை தான் மிச்சம். ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட், இது கூட second, fraction of second, nano செகண்ட்ல செயல்பட ஆரம்பிப்பீங்க. செம ஸ்பீட்ல உங்களுடைய ஆன்மா செயல்பட ஆரம்பிக்கும்.
ஆன்மா கிட்ட இருந்து பவரை வாங்கி திருடி வேலை செய்யறது தான் மனசு. நல்லா புரிஞ்சுக்கணும். இப்ப மனசுல வேலை செய்யாம எதுல இருந்து வேலை செய்வீங்க? ஆன்மால இருந்து வேலை செய்வீங்க. ஆன்மால இருந்து வேலை செய்யும்போது பதிவுகளே இருக்காது. பதிவு இல்லைன்னா எப்படி தம்பி நான் ஐடென்டி ஐடென்டிஃபையே பண்ண தேவையில்லை. நீங்க ஆன்மா வேலை பார்த்துச்சுன்னா என்ன நடக்கும் அப்படின்னா, என்னத்தை போய் அதை சொல்றது, ஏதோ தெரிஞ்ச ஒண்ணு ரெண்டை மட்டும் சொல்றேன் தெரிஞ்சுக்குங்க. மைண்ட் அப்படின்ற ஒண்ணு இருக்காது அந்த இடத்துல. ஆன்மா ஸ்பீடா வேலை செய்யும். நினைச்சீங்கன்னா நடக்கும். அப்புறம் எதுக்கு வேலை பார்க்கணும் நீங்க? உங்களுக்காக இந்த மொத்த உலகமும் அடிமையாக வேலை பார்க்கும். எதுக்கு அந்த வேலையை முடிக்கணும்? ஏன்னா நீங்க தான் இறைவன் ஆயிட்டீங்களே. பிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸ்ல வேலை பார்க்கும். நினைச்சீங்கன்னா நடக்கும். உங்களுக்கு ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா அந்த விஷயம் ஏதோ ஒரு ரூபத்துல சீக்கிரம் உங்களை வந்து அடைஞ்சிரும். உன்னை தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா படாருன்னு அதை தெரிஞ்சுக்க முடியும். தானே நடக்கும், தானே சொல்லி கொடுக்கும். எந்த சுகம் வேண்டுமோ அந்த சுகத்திற்குண்டான ஆளையும் சரி, அந்த பொருளையும் சரி, அந்த உருவத்தையும் சரி உடனே கண் முன்னாடி காட்சிப்படுத்தி கொண்டு வந்து நிறுத்தும். உடனே நிறுத்தும், உடனே நிறுத்தும். அப்ப மனம் அழிய அழிய ஆன்மா செயல்பட்டு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஒரு மிகப்பெரிய பொருளா மாறிடுவீங்க நீங்க. ஆற்றல் வந்து அளவிட முடியாத ஆற்றல் உங்களுக்குள்ள வர ஆரம்பிக்கும். நம்ம கணிக்கலாம் முடியாது. நடக்கும்போது தான் நமக்கே தெரியும், ஓ இதெல்லாம் நமக்கு சித்தி ஆயிருக்கு போல.